ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மகளிர் நல மருத்துவ விழிப்புணர்வு முகாம். இது வந்து ஒரு ஆலோசனை முகாம் வந்து நடக்குதுங்க. அதாவது இலவச ஆலோசனை முகாம் மகளிருக்காக இது வந்து நடக்குது. இது எங்க நடக்குதுன்னா, நம்ம மதுரை Madurai மாநகரில் உள்ள ஒரு PATHE vivek clinic அப்படிங்கிற ஒரு கிளினிக் தான் நடக்குது. இது வந்து இரண்டு மாதங்கள் நடக்குதுங்க. இது வந்து பிப்ரவரி அண்டு மார்ச் இங்க நடக்குது. இது என்ன விஷயத்துக்காக நடக்குதுன்னு சொல்லி சொல்றேன் உடனே, இது வந்து ஸ்பெஷலா மகளிருக்காக மட்டும்தான், ஒன்லி லேடிஸு. கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், கர்ப்பப்பை இறக்கம், கர்ப்பப்பை நோய்கள், மார்பக புற்றுநோய், மார்பக கட்டி பரிசோதனை, மாதவிடாய் பிரச்சனை மற்றும் வெள்ளைப்படுதல், இரத்த இரும்பு சத்து அளவு, தானாக சிறுநீர் வெளியேறுதல், குழந்தையின்மை சிறப்பு ஆலோசனை, மகப்பேறு மருத்துவ ஆலோசனை, இந்த மாதிரி விஷயங்களுக்காக இவங்க வந்து சிறப்பா உங்களுக்கு இலவச ஆலோசனை வந்து கொடுக்குறாங்க. அதாவது இரண்டு மகளிர் நல மருத்துவர்கள் இருக்காங்க இங்க. அதாவது கைனகாலஜிஸ்ட், அதாவது மகப்பேறு மருத்துவர், அப்புறம் மகளிர் நல மருத்துவர், இரண்டு லேடி டாக்டர்கள் இங்க வர்றாங்க.
என் பேர்
இவங்க உங்களுக்கு வந்து உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க அவங்ககிட்ட கேட்கலாம்.
குலதெய்வ என்னம்மா?
உங்களுடைய டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணிக்கலாம். இது வந்து Madurai PATHE vivek கிளினிக்ல நடக்குது. எப்போ நடக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். மா- பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம், ஒவ்வொரு திங்கட்கிழமை மதியம் இரண்டு மணிக்கு நடக்குதுங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் முன்னாடியே ஃபோன் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். ஸோ அதை நீங்கள் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான விளக்கங்கள் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அது தவிர இங்கே வந்து லேப் டெஸ்ட்டும் நடக்குதுங்க. ஆஹ் அதாவது உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து லேப் டெஸ்ட் இங்கே பண்ணிக்கலாம். அது வந்து சலுகை கட்டணம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அதாவது குறைந்த கட்டணத்தில் உங்களுக்கு இங்கே லேப் டெஸ்ட்டும் பண்ணிக்கலாம். இந்த PATHE vivek clinic வந்து எங்கே இருக்கு அப்படின்னா, நம்ம Madurai யில் ஆட்லாப் கணேஷ் இருக்கு. அதுக்கப்புறம் அது பக்கத்தில் Chellam Saraswathi மஹால் இருக்கு. அங்கே வந்து சிக்னல் இருக்கு. அந்த சிக்னலுக்கு பக்கத்துல தான் வந்து PATHE vivek clinic இருக்கு. ஸோ இங்கே வந்து நீங்க ஃபோன் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி வந்து உங்களுடைய ஆலோசனைகளை வந்து கேட்டு தெரிஞ்சு. இது வந்து இரண்டு மாதங்கள் தாங்க நடக்குது. ஒவ்வொரு திங்கட்கிழமை மட்டும்தான் இது நடக்குது. ஆஹ் இந்த அரிய வாய்ப்பை வந்து நீங்க பயன்படுத்திக்கங்க.